பா இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் அணி. அணினாலே அழகு அப்படின்னு அர்த்தம். இந்த அணி இலக்கணத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு இலக்கிய நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா தண்டி அலங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லழகும் பொருளழகையும் வரையறுத்து கூறுவது தான் அணி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சொல் அதோடைய பொருள் இந்த இரண்டையும் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் நம்ம அணி அப்படின்னு சொல்வோம். இது அணியில் நிறையா வகைகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் டுவெல்த்தில் வர அணிகள் மட்டும் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்போம். இயல்பு நவிற்சி அணி. இதுலேயே இயல்புங்கிற வார்த்தை இருக்கும். இயல்பு அப்படின்னா இயல்பாக நடக்கிறத நம்ம அப்படியே சொல்கிறது தான் இயல்பு நவிற்சி அணி. இப்போ யாராவது ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணுறத இயல்பாக அங்கே என்ன நடக்குதோ அதை அப்படியே நம்ம சொல்கிறது பேர் இயல்பு நவிற்சி அணி. உண்மையை இயல்பாக எந்தவித மிகைப்படுத்தாமல் உள்ளதை உள்ளவாறே கூறுவது. அதில் எக்ஸ்ட்ரா எதையும் நம்ம மிக்ஸ் பண்ணாமல் என்ன நடந்துச்சோ அதை அப்படியே நம்ம இயல்பாக கூறுறது தான் இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டிங்கிறாங்க. அதில் நம்ம படித்த உடனே நம்மளுக்கு ஓப்பனாக மீனிங்கும் வெளிப்படையாக இருக்குது. ஆனால் அது அங்கே என்ன நடக்குதோ அதை அப்படியே கவிஞர் சொல்லியிருக்காரு. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உயர்வு ந உயர்வு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணினா இயல்பாக நடக்கிறத அப்படியே சொல்கிறது தான், எந்த ஒரு எக்ஸ்ட்ராவும் போ ஆட் பண்ணாமல், அதான் எதையும் அதிகமாக அதில் இது பண்ணாமல் இயல்பாக நடக்கிறத அப்படியே சொல்கிறது இயல்பு நவிற்சி அணினா, அந்த இயல்பாக நடக்கிறத கொஞ்சம் நம்ம அழகுபடுத்தி எக்ஸ்ட்ரா சொல்கிறது தான் உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி கூறுவது, அதாவது இயல்பாக இருக்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் உயர்வாக ஏற்றி சொல்கிறது தான் உயர்வு நவிற்சி அணி. எடுத்துக்காட்டு, கண்ணகிக்கு கோபம் வந்தால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அனல் பற பறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கண்ணகிக்கு கோபம் வந்ததால்னா இங்க வந்து கண்ணகிங்கிறது எல்லாத்து மாதிரியும் சாதாரண ஒரு மனிதர் தான். ஆனா அவங்களுக்கு கோபம் வந்ததுன்னா அது தீப்பொறி மாதிரி அனல் பறக்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய சாதாரண கோபத்தை கவிஞர் உயர்வா ஏத்தி சொல்லியிருக்காரு. இதுதான் உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது உவமை அணி. உவமை அணி அப்படிங்கும்போது இது வந்து கம்பேர் பண்ற மாதிரி வரும். அதாவது நம்ம இப்போ கயல் விழி அப்படின்னு இருக்குன்னா, கயல் விழி கயல் விழி அப்படின்னு இருக்குன்னா இதுல விழி அப்படின்னா என்ன அர்த்தம்னா கண் அப்படின்னு அர்த்தம். கயல் அப்படின்னா மீன் அப்படின்னு அர்த்தம். ஸோ கயல் மீன் போன்ற கண் உடையாள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம அவ அதாவது ஒரு ம ஒரு பொண்ணுடைய கண் கண்ணை வந்து மீன் கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா உவமைப்படுத்துகிறோம், கம்பேர் பண்ணுறோம். இந்த கம்பேர் பண்ணுறதா நம்ம உவமை அணின்னு சொல்லுவோம். இதில் உவமேயம் அப்படிங்கிறது, அதான் உவமேயம்ங்கிறது கண், நம்ம ஒப்பிடப்படும் பொருள். எந்த பொருளை நம்ம வந்து கம் ஒப்பிடப்படுறதுக்கு வச்சுருக்கோமோ, சரி ஒப்பிடப்பட போகிறோமோ அந்த பொருள் தான் வந்து கண். உவமானம்ங்கிறது இந்த கண்ணை ஒரு பொருள் கூட கம்பேர் பண்ணலான்னு ஒரு பொருள் வச்சுருப்போம்ல, அதுதான் மீன். அப்போ கண்கிறது இங்கே உவமேயம், மீன் அப்படிங்கிறது உவமானம். இதில் உவம உருபுங்கிறது மீன் போல கண், மீன் போல அப்படின்னு இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்க உருபுகள் போல ஆகிய இந்த மாதிரி இருக்க உருபு தான் உவம உருபு. உவமேயத்திற்கும் உவமானத்திற்கும் இடையே உள்ள உருபு, அதை தான் உவம உருபுன்னு சொல்வோம். ஒரு பொருளின் தன்மையை வேறு ஒன்றுடன் ஒப்பிட்டு கூறுவது, ஒரு பொருளோட தன்மையை வேறு பொருள் கூட நம்ம கம்பேர் பண்ணி சொல்றது. இதில் உவமானம், உவ உவமேயம், உவமானம் மற்றும் உவம உருபு வெளிப்படுமாறு வருவது. நல்லா பார்த்துக்கோங்க, வெளிப்பட்டு வருவது. தாமரை போன்ற முகம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் போன்றங்கிறது உவம உருபு, முகம்ங்கிறது உவமானம், சாரி உவமேயம், தாமரைங்கிறது உவமானம். இது எல்லாமே வெளியே ஓப்பனாக தெரிகிற மாதிரி வெளிப்பட்டு வர்றது தான் உவமை அணி. அதே எடுத்துக்காட்டு உவமை அணினா அதில் உவம உருபு மட்டும் மறைஞ்சு வர்றது. இப்போ எக்ஸாம்பிள் கயல்விழியே எடுத்துக்கலாம். மீன் போல கண் உடையால், இதில் போலங்கிற உருபு மறைஞ்சிருக்கு, இதுதான் வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. இன்னொன்று வந்து மலர் அணையது என் செய்யுள், மலர் போன்று இனிமையானது என் செயல் என் செய்யுள் அப்படிங்கிறத ம மலர் சாரி மலர் போன்று அழகான மலர் போன்று இனிமையானது என் செய்யுள், இதில் போன்றுங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்தது ஏகதேச உருவக அணினா ஒன்று உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகம் படுத்தாமல் இருப்பது. ஒன்றை மட்டும் நம்ம உருவகம் படுத்திட்டு இன்னொன்று உருவகம் செய்யாமல் அந்த செயல் மூலமே நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் எனும் ஏம புனையை சுடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சினம் அப்படிங்கிறது ஒருத்தர் கூட இருந்ததுன்னா அது அவனை ஆள அழிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொன்னு உருவப்படுத்தாமே விட்டுட்டாங்க. என்னன்னா சினம் என்னுங்கிறது அவனை மட்டும் கொல்லாது, அவனை சேர்ந்திருக்க எல்லாத்தையுமே சேர்த்து கொல்லும் அப்படிங்கிறது இவங்க உருவகப்படுத்தாம அவனை ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொன்று உரும உருவகப்படுத்தாமல் விட்டனால தான் இது ஏகதேச உருவக அணி. ஒருத்தருக்கு சினம் அப்படிங்கிறது இருந்தால் அது அவனை மட்டும் கொல்லாது, அவனை சுற்றி இருக்க அவன் குடும்பத்தினர் எல்லாத்தையுமே அது சுட்டுவிடும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணினா சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி பொருள் கொள்வது. அதாவது அன்புங்கிற வார்த்தையை பண்பு கூடையும் அரணுங்கிற வார்த்தையை பயணம் கூடையும் நம்ம வரிசையாக நிறுத்தி பொருள் கொள்றதுனால கிடைக்கிறது தான் நிரல் நிறை சாரி நிரல் நிறையணை அப்படின்னு சொல்லுவாங்க. அது அன்பும் பண்பும் அன்பு பண்பாகவும் அறன் பயனாகவும் இருந்ததுன்னா இல்வாழ்க்கை நன்றாக அமையும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அடுத்தது தற்குறிப்பேற்றணி. தற்குறிப்பேற்றணி அப்படின்னா தன் கற்பனையை குறிப்பாக ஏற்றி சொல்வது. இது வந்து உயர்வு நவிற்சி அணி மாதிரி. தன்னுடைய கற்பனையை ரொம்ப உயர்வாக அதோடைய குறிப்பை ஏற்றி சொல்றது அப்படிதான் தற்குறிப்பேற்றணி அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், போருடந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரால் எனை போல் மறித்து கை காட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கண்ணகியும் கவிஞர் கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வரும் பொழுது அங்கே அடித்த காற்றுல அந்த கொடி பறக்கிறத பார்த்து, கோவலா நீங்கள் வராத, நீங்கள் வந்தீன்னா உன்னை கொன்றுவாங்க அப்படின்னு சொல்கிறது போல மறித்து காட்டுறது மாதிரி இந்த கொடி வேண்டாம் வேண்டான்னு அசையுது அப்படின்னு கவிஞர் தன்னுடைய கருத்தை குறிப்பிட்டு சொல்கிறாரு. இதுதான் தற்குறிப்பேற்றணி அப்படிங்கிறாங்க. அடுத்தது வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சி அணினா புகழ்வது போல் பழிப்பதும் பழிப்பது போல் புகழ்வதும் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், தேவர் அணையார் கயவர் அவர்தாம் மேவன செய்தழுகலான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா தேவரும் சரி கயவர்கள்னா திருடங்க அப்படின்னு அர்த்தம். க திருடங்களும் சரி தனக்கு நினைச்ச செயலை செஞ்சு முடிச்சிருவாங்க. அதை அவங்க யார்கிட்டயும் கேட்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை அப்படியே அவங்க செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் தேவர்களும் அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்கிறாங்க, திருடங்களும் அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் திருடங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சதை தேவர் விருப்பத்துக்கு ஏற்ற செஞ்ச மாதிரி இணையாக சொல்ல முடியுமா? அதை தான் திருவள்ளுவர் தேவரும் கயவரும் நினச்சபடி செய்யலாம், ஆனால் என்றைக்குமே திருடங்க தேவர்கள் ஆக முடியாது. ஏன்னா அவங்க நல்ல விஷயங்களை செய்கிறவங்க, திருடர்கள் இழிவான விஷயத்த செய்கிறவங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. இதில் அவங்க ரெண்டு பேரும் செய்கிற தொழில், அவங்க ரெண்டு பேரும் விருப்பமானதை செய்கிறாங்க அப்படிங்கிறத அவர் புகழ்வது போல் சொன்னாலும் இறுதியில் தேவர் வந்து நல்லதை செய்வாங்க, கயவர் வந்து இழிவான விஷயத்தை செய்வாங்கன்னு பழிக்க தான் செஞ்சிருக்காங்க. அடுத்தது பின்வரு நிலையணி. பின்வரு நிலையணினா அதை செய்யுளில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ பல முறை பின்னரும் வருவது, அதுதான் பின்வரு நிலையணி. இதை மூணு வகையாக சொல்லலாம். சொல் பின்வரு நிலையணி, பொருள் பின்வரு நிலையணி, சொற்பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு மூணு வகையாக சொல்லலாம். ஃபஸ்ட்டு சொல் பின்வரு நிலையணி. முன்னர் வந்த சொல் பின்னர் பல இடத்தில் வெவ்வேறு பொருளை தருவது. அதான் முன்னாடி வந்த சொல்லுதான் பின்னாடியும் வந்திருக்கும், ஆனால் இங்கே தந்த பொருள் இங்கே தராது. அதுதான் சொல் பின்வரு நிலையணி அப்படிங்கிறாங்க. உள்ளம் உடையமை உடையமை பொருளுடையமை நில்லாது நீங்கிவிடும் சொல்லியிருக்காங்க. இதில் உடைமைங்கிற பொருள் ரெண்டு தடவை மூணு தடவை வந்திருந்தாலுமே அதோடைய அர்த்தம்னு பார்த்தா ஃபஸ்ட்டு இதில் உடைய, ரெண்டாவது இதில் பொருள்னு மாற்றி மாற்றி பொருள் தருது. இதுதான் சொல் பொருள் பின்வரு நிலையணி. அடுத்தது பொருள் பின்வரு நிலையணி. ஒரே பொருள் தரும் பல சொற்களை பயன்படுத்துவது. மீனிங் ஒன்றா தான் இருக்கு. இங்கே வந்து சொல் ஒன்று, ஆனால் மீனிங் வேற. இங்கே மீனிங் அதாவது பொருள் சொல் நிறையா இருக்குது, ஆனால் மீனிங் ஒன்றா இருக்குது. இந்த மாதிரி வருது பொன் பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், அவிழ்ந்தன தோன்றி எலர்ந்தன காய நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை அப்படிங்கிறாங்க. இதில் அவிழ்தல், அலர்தல், நெகிழ்தல் எல்லாத்துக்குமே அர்த்தம் மலர்தல் தான். ஸோ மலர்தல்ங்கிற பொருள் தர வேறு வேறு சொற்களை தான் சொல் பொருள் பின்வரு சாரி பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது சொற்பொருள் பின்வரு நிலையணினா முன்னர் வந்த சொல் அதே பொருளில் பல முறை பின்னும் வருவது. அதாவது இங்கே ஒரு ஒரு வார்த்தை இருக்குன்னா அதுக்கு ஒரு மீனிங் இருக்குன்னா இதே மீனிங்லேயே பல இடத்துலையும் வர்றது தான் சொற்பொருள் பின்வரு நிலையின் நிலையணி அப்படிங்கிறாங்க. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இங்கே விளக்குங்கிற சொல் பலமுறை வந்திருக்கு, ஆனால் எல்லா இடத்துலையும் அது ஒரே பொருள் தான் தந்திருக்குது. அடுத்தது பிரிது மொழிதலணி. பிரிது மொழிதலணினா உவமையை கூறி பொருள் பெற வைப்பது அப்படின்னு அர்த்தம். அதாவது உவமையை மட்டும் கூறி கம்பேரிஷனை மட்டும் சொல்லி நம்மளே அதில் இருக்க பொருளை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதா பிரிது மொழிதலணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. பீலிப்பை அப்படின்னா ஒன்றும் இல்லை, மயிலோட இறகானது ரொம்ப எடை கம்மி தான். ஆனால் எடை கம்மியாக இருந்தாலும் அந்த வண்டியில் ஏற்றும் போது நிறைய அளவுக்கு அதிகமாக நம்ம ஏற்றிட்டோம்னா பாரம் தாங்காமல் அச்சாணி உடைய தான் செய்யும். அந்த மாதிரி பகைவர் வந்து சிறியவர்கள் அப்படின்னு நினச்சாலும் அவங்க நிறையா பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா நம்மளால் வெற்றி பெறுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமாயிரும் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. இதில் ஆனால் அவங்க மயில் இறகானது சிறிய இடைதான், ஆனால் அது அதிகமாக நம்ம ஏற்றணும்னா அச்சாணி உடஞ்சிருங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க. இதில் இருந்து நம்ம தான் இவங்க உவமையை கூறிட்டாங்க, இதுல இருந்து பொருள் நம்ம தான் எடுத்துக்கணும்.
அதாவது பகைவர்கள் வந்து சிறியவர்களாக இருந்தால் கூட அவங்க நிறையா பேர் இருந்தாங்கன்னா நம்ம வந்து வெ வெற்றி பெறுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது நம்ம தான் பொருள் எடுத்துக்கணும். ஆனால் இதில் அவங்க உவமையை மட்டும்தான் கூறியிருக்காங்க. இதுதான் உவமையை கூறி பொருள் பெற வைப்பது பிரிது மொழிதல் அணி. அடுத்தது இரட்டர மொழிதல் அணி. இரட்டர மொழிதல் அணினா இதை ஸ்லேடை அணினும் சொல்லலாம். ஒரு சொல்லோ சொற்றோ சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது. அதாவது ரெண்டு மீனிங்கோட ஒரு சொல் வந்துச்சு அப்படின்னா அது இரட்டர மொழிதல் அணி அப்படிம்பாங்க. எக்ஸாம்பிள் கூட இப்போ அந்த மான் எடுத்துக்கோங்க. அந்த மான்கிறது ஒரு தீவு. ஆனால் அதை நீங்கள் தனியாக படிச்சீங்கன்னா அந்த மான்னா அங்கே இருக்கிற மான். இந்த மாதிரி ஒரே விஷயம், அதாவது ஒரு வார்த்தை ரெண்டு மீனிங்காக தரது தான் இரட்டர மொழிதல் அணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ரெண்டு வகையாக சொல்லலாம். செம்மொழி ஸ்லேடை, பிரிமொழி ஸ்லேடை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சொல் பிரிபடாமல் தனித்து நின்று பல பொருள் தருவது செம்மொழி ஸ்லேடை. ஒரு சொற்தொடர் பல வகையாக பிரிக்கப்பட்டு பல பொருட்களை தருவது பிரிமொழி ஸ்லேடை அணி ஸ்லேடை. அதாவது ஒரு சொல்லை பிரிக்காமையே பல பொருள் தரது வந்து செம்மொழி சிலேடை. அதே சொற்தொடரை பல வகையாக பிரித்து நம்ம பொருள் கொள்வது தான் பிரிமொழி சிலேடை. இப்போ காமனாக இந்த இரட்டர மொழிதலுக்கு எக்ஸாம்பிள் சீனிவாசன் பாற்கடலில் துயில் கொண்டான் அப்படின்னு இருக்கு. இதில் ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறது விஷ்ணு பெருமாள் கடல். ச விஷ்ணு பெருமாள் கடவுள் பாற்கடலில் தூங்குறது தான், துயில் கொள்றது தான் நம்ம இங்கே சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு இன்னொரு இது இருக்குது. அதாவது சீனி வாசம் கொண்ட பாலில் எறும்புகள் வந்து மே இதாகுது, மேயுது, மொய்யுது அப்படின்னு சொல்கிற மாதிரியும் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போது இங்கே விஷயம் ஒரே ஒரு தான், ஆனால் ரெண்டு மீனிங் தரது தான் இரட்டர மொழிதல் அணி அப்படின்னு சொல்லுவாங்க.